இந்த சுவையான சுற்றுலா நிகழ்ச்சிக்காக உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன்.
வணக்கம், நமஸ்கார், சஸ்ரீகால், நமஸ்தே. மலேசியாவில் ஒரு சமையலும் இந்தியாவில் ஒரு சமையலும் எப்படி சமைக்கிறதுன்னு நீங்கள் பார்க்க போறீங்க.
இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கலாமா?
இன்னைக்கு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வணக்கம் குமார், வாங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம்.
அப்புறம் கருவாட்டு குழம்பு செய்ய தயாரா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு கருவாடு குழம்பு செய்ய ரெடியாக இருக்கேன் மேடம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லுங்க.
ஓ, பார்த்துக்குவாங்க. ரெண்டு கருவாடு, ரெண்டு வாழை மீனை வந்து வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி,
இந்த கருவாட்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் ஊற வச்சு அதை வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து மண், இந்த உப்புலாம் கொஞ்சம் அது அதிகமாக இருக்கும்.
ஆமா,
அதெல்லாம் வந்து அப்போ தான் கரையும், இறங்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும்.
ஊற வச்சு அதை கழுவணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் தான் போதும்.
இப்போ எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் சொன்னீங்க?
சுடுதண்ணியில் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா எண்ணெய்.
சரி, அடுத்து.
எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி போதும். அதாவது ஒரு 50 மில்லிலேருந்து 60 மில்லி வரைக்கும் போதும்.
ஆஹா.
கடுகு வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூனு, சோம்பு 1/4 டீஸ்பூனு, வரமிளகாய் வத்தல் வந்து ஒரு 3 நம்பர் இருந்தால் போதும்.
ம் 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 ம்.
கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம்.
சின்ன வெங்காயமா?
ஆமாம், சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள்,
ம் ம் ம்
கொத்தமல்லி தழை, தக்காளி, உப்பு, புளி, பூண்டு.
ம். சரி, பூண்டு வந்து அப்படிதான் போடணுமா இல்லை?
இதுதான். பூண்டு முழுசாக போட்டால் அவன் சாப்பிட்றது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ அந்த கருவாடு வந்து எத்தனை கருவாடு?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கருவாடு, 2 வாழை மீனை வந்து வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த கருவாட்டில் வந்து பொதுவாகவே அதில் உப்பு இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இப்போ அந்த உப்பு அளவு வந்து எப்படி நீங்கள் சேர்ப்பீங்க? எப்போ சேர்ப்பீங்க?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. குழம்புல வந்து நான் வந்து குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கருவாடெல்லாம் போட்டு கொதி வந்த பிறகு லாஸ்ட்டாக கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
ம்
அப்போ வந்து உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவேன்.
ம். நல்லா இங்கே கவனிச்சுக்கோங்க, கருவாட்டு குழம்புல மட்டும் நீங்கள் முதல்லயே உப்பு போடக்கூடாது. அந்த கருவாட்டை எல்லாம் போட்டு வெந்த பிறகு அந்த உப்பு ருசியை பார்த்துட்டு கடைசியாக தான் நீங்கள் உப்பு போடணும். எப்படி சரியா? கரெக்டாக சொன்னேன்னா? சரி, இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். நீங்கள் அவசரப்படாதீங்க, நம்ம அப்புறமா வந்து சமைக்கலாம். அதாவது நீங்கள் சமைக்க நான் பார்க்குறேன். இப்போ வந்து நாங்கள் தூத்துக்குடியை சுற்றி பார்க்க போகிறோம்.
நம்ம இப்ப இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டத்துலங்க. இது சென்னையிலேருந்து 580 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சிறந்த வரலாற்று சிறப்புகள், கலாச்சார பின்னணிகள், தொழில் வளர்ச்சி, இப்படி பல பெருமைக்குரிய மாவட்டம் தான் இந்த தூத்துக்குடி மாவட்டம். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, மகாகவி பாரதியார், இப்படி பல சுதந்திர போராட்ட தியாகிகள் பிறந்ததும் இந்த தூத்துக்குடி மாவட்டம் தாங்க. அதனாலதான் இதை வீரமிக்க மண்ணுன்னு சொல்லுவாங்க. சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் இந்த ஊர்ல தாங்க பிறந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, சீரா புராணம் இயற்றிய உமறு புலவர் இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல பிறந்து எட்டயபுர சமஸ்தானத்துல அரச கவியா இருந்திருக்காருங்கிறது இந்த ஊருக்குரிய இன்னொரு சிறப்புக்கும் சிறப்பு சேர்க்குதுன்னு சொல்லலாம். இந்த மாவட்டத்தோட போக்குவரத்து வசதின்னு பார்த்தோம்னா வழக்கமான சாலை ரயில் போக்குவரத்தை தவிர்த்து விமான நிலையமும் துறைமுகமும் கூட இந்த மாவட்டத்தை மற்ற ஊர்களோட இணைக்குது. இங்க நம்ம கண்டிப்பா சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் திருச்செந்தூர், திருவைகுண்டம், பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம், இப்படி வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் இலக்கிய சிறப்புமிக்க இடங்கள் இந்த ஊர்ல நிறையவே இருக்குதுங்க. இந்த தூத்துக்குடி மாவட்டம் பல சிறப்புக்குரியதுங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். அந்த வகையில பார்த்தோம்னா வழிபடும் தலங்களுக்கும் இங்க பஞ்சம் இல்லைங்க. ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர், நவ திருப்பதிங்கிற 9 வைணவ தலங்கள், கழுகுமலை முருகன் கோயில், மணப்பாடு புனித சிலுவை ஆலயம், தூத்துக்குடி மாதா கோயில், இப்படி பல கோயில்கள் இந்த ஊர்ல இருக்குது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல உரம் உற்பத்தி தொழிற்சாலை, ரசாயன உற்பத்தி தொழிற்சாலை, தாமிரம் உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் அணு உற்பத்திக்கு தேவையான கனநீர் உற்பத்தி தொழிற்சாலை, இப்படி கனரக தொழிற்சாலைகள் பல இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்குதுங்க. இங்க விளையிற பயிர்கள்னு பார்த்தோம்னா நெல், சோளம், வாழை, நிலக்கடலை இதெல்லாம் உற்பத்தி செய்யறதோட மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யறாங்க. சரி, என்ன கடலை பார்த்தோன்னு குதிக்கணும்னு தோணுதா? அதெல்லாம் வேணாம், செஃப் நமக்காக காத்துட்டு இருப்பாரு, வாங்க போலாம்.
குமார் சார்
ரெடிங்க. இந்த கருவாட்டு குழம்போட செய்யும்போதுங்க அதோட மனமே தனிதாங்க.
ம் ம் இதுவும் எப்படி மீன் குழம்பு மாதிரி நாளாக நாளாக தான் ருசி ஆகுமா?
அன்றைக்கி நல்லா, ஆமாம், மறுநாள் சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கருவாட்டு குழம்பு அப்படித்தான்.
சொன்ன மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு.
கடுகு.
கடுகு பொரியணுங்க. இந்த மாதிரி வெடிக்குது பார்த்தீங்களா?
ம்
இந்த மாதிரி சத்தம் வரணும். இந்த மாதிரி சத்தம் வந்தால் தான் கடுகு நல்லா பொரியுதுன்னு அர்த்தம். அடுத்தது கொஞ்சம் வெந்தயம்.
வெந்தயம்.
இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரியுது, வெந்தயம் நல்லா செவந்து வருதுங்களா?
கடுகு, வெந்தயம். ஆமா.
இந்த நேரத்தில்
சீரகம், சோம்பு, பெருஞ்சீரகம்,
சோம்பு, ஆமாம், பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. சொன்னால் கரெக்டு தான், பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது
காஞ்ச மிளகாய்.
அப்படியே கையிலே இப்படி கிள்ளி போட்டுக்கலாம்.
இப்ப மீன் கறிக்கு இதே தாளிப்பு.
இதே தாளிப்பு தான். அடுத்தபடியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டதே கொஞ்சம் பொரியும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கும்.
கருவேப்பிலை,
இப்போ
பூண்டு.
பூண்டு
புளி அப்படியே போடுவீங்களா இல்ல கரைச்சி ஊத்துவீங்களா?
புளி கரைச்சி ஊற்றுவேன், கரைச்சி தான் ஊற்றுவேன்.
ஓ சரி.
புளியை வந்து பண்ணுறது முன்னாடியே கொஞ்சம் நல்லா தண்ணி சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறிக்கும்.
ஆமா
பாருங்கள், கடுகு நல்லா சவந்து வந்துருச்சிங்களா? இது கடுகு எல்லாம் பொரிஞ்சு இந்த பூண்டு நல்லா சவந்துருச்சிங்களா?
ஆமா.
இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கணும்.
வெங்காயத்தை.
எந்த கறி குழம்பும் சரி, கருவாட்டு குழம்பு நான் வைக்கிறேன்னா அந்த கருவாட்டுக்கு தேவையான வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஆஹா
இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
சரி.
இதுக்கு மேலே வதங்கினாலும் வந்து கருகி போயிடும், கசப்பாயிடும் குழம்பு, நல்லா இருக்காது.
ஆமா, இப்ப நல்லா ஒரு பொன்னிறமா இருக்கு.
ஆமாம், இந்த பக்கத்துக்கு வந்தது அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் அனல் அதிகமாக இருந்தாலும் கருகிடும், நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம். அதனால் உடனே தக்காளியை நம்ம ஆட் பண்ணிடுறோம். சரிங்களா? தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அனல் கொஞ்சம் ஏற்றிக்கோங்க.
ம்.
தக்காளி வந்து நல்லா வதங்கிக்கணும்.
இதுல எத்தனை தக்காளி போட்டிருக்கீங்க?
இதில் வந்து 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வதக்கும் பொழுது அந்த மசாலாவும் சேர்த்துக்கோங்க.
மசாலா வந்து நீங்க தூளா பயன்படுத்துறீங்க. சில நேரத்துல வந்து அரைச்சு போடுவாங்க சிலரு.
ஆமாம், ஓ தாராளமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அரைச்சி போடாலும்
அது இன்னும் ரொம்ப ருசின்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
அப்படியே இல்லைங்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
ஆஹா.
அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாசனை கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும்.
ம்.
இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா வதக்கும்போது லேசாக தண்ணி விட்டுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பொடி போட்டு பண்ணுறது விட இன்னொரு மசாலா அரைச்சி ஊற்றி பண்ணுறது இருக்குது. இந்த மசாலா அரைச்சி ஊற்றி பண்ணும்போது இந்த கொத்தமல்லி விதை, ஆமாம் கொத்தமல்லி விதை, மிளகாய் வத்தல், அப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் கொஞ்சம் திருகின தேங்காய், இதெல்லாம் தனித்தனியாக நல்லா வறுத்துக்கிட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் மிக்சிலையோ அல்லது அம்மிக்கல்லையோ இது நல்லா அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்.
இதான் நான் முதல்ல கேட்டேன், அந்த அரைச்சி பண்றது. சரி. ம் ம் ம். ஹலோ, போதுமா?
குழம்பு வேணும் இல்லை, கருவாட்டு குழம்புன்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஒரு பயம்தான். இப்ப தண்ணி ஊத்துனது வந்து லேசா கொதி வந்துருச்சு.
ஆமாம், இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா,
அடுத்து என்ன ஊத்துவீங்க? ஆமா.
அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கொதிய விடுங்க. குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் சுண்டி வர ஸ்டேஜில் கருவாட்டை போட்டு அப்படியே மூடி வச்சு இறக்கிடணும். அவ்வளோதான்.
ஸோ இப்போ கொதிக்க
லாஸ்ட்டாக உப்பு. ஆமாம், கடைசியாக உப்பு சேர்த்து.
சரி.
இப்போ பாருங்கள், இந்த கருவாட்டு குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கருவாடை சேர்க்கணும்.
ஆஹா. ஆமாம். ஓ
ஸோ அந்த கருவாடை கூட இன்னும் வேறு ஒரு சில இதுவும் சேர்க்கலாம். மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய்.
ஓ, இந்த கருவாட்டு குழம்பு கூட வேற வகையான.
ஆமாம், இந்த கத்திரிக்காய் போட்டோம்னா கத்திரிக்காயை வந்து இந்த வெங்காயம் வதக்கும் போது தக்காளி வதக்கும் போது சேர்த்து போட்டு வதக்கிடணும்.
ம்
மொச்சக்கொட்டைனா மொச்சக்கொட்டையை வறுத்து அதை ஊற வச்சு அதையும் வேக வச்சு சேர்த்துலாம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். சரி, இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கருவாடை போட்டுருவோம்.
ம்
கருவாடை போட்டாச்சு.
ம்.
கருவாடை போட்டு ரொம்ப கொதிய விடக்கூடாதுங்க. அந்த சூட்லேயே.
ஓ ஆமா, நீங்க முதல்ல சொன்னீங்க மீன் மாதிரி தான் அதுவும் அப்படின்ட்டு.
ஆமாம், இப்போ பாருங்கள், போட்டதையுமே கொதி வருதுங்களா?
ம்
இப்போ அந்த கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா,
ம்
மறுபடியும் ரெண்டு சேர்த்து விட்டு
ம். இப்போ இது வேக எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
அடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே இந்த சூட்லேயே வந்துடும்.
நான் உங்களை கூட்டிக்கிட்டு தூத்துக்குடி இன்னும் ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் போய் நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோம். அதுக்கடையில நீங்க கருவாட்டு குழம்பு தயாரா வைங்க.
தூத்துக்குடி மாவட்டம் வீரவளைஞ்ச மண்ணுங்கிறதுக்கு இந்த பாஞ்சாலங்குறிச்சியும் ஒரு உதாரணம். ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனோட ஊர் தாங்க இந்த பாஞ்சாலங்குறிச்சி. இப்ப நம்ம இருக்கிறது வீரபாண்டிய கட்டபொம்மனோட கோட்டை. ஜெயவீர கட்டபொம்முவின் மூத்த புதல்வர் தான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். தன்னுடைய 30வது வயதுல இந்த பாஞ்சாலங்குறிச்சியோட 47வது ராஜாவா பதவியேற்றாரு. 96 கிராமங்களை உள்ளடக்கியதாங்க இந்த பாஞ்சாலங்குறிச்சி. திருச்செந்தூர் முருகனோட தீவிர பக்தர் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். அதனாலே திருச்செந்தூர் போற வழிநெடுகிலும் நிறைய சத்திரங்களை கட்டி வச்சிருக்காரு. ஆங்கிலேயர்கள் வரி கேட்டதால வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்களை எதுக்க ஆரம்பிச்சாரு. 1799ல ஜான் பெனர் மேன் என்கிறவர் தலைமையில இவருடைய இந்த வீரபாண்டிய கோட்டை முற்றுகையிடப்பட்டது. அதே வருடம் அக்டோபர் 5ஆம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டாரு. அக்டோபர் 16ஆம் தேதி கைத்தாறுங்கிற ஊர்ல காலை 10 மணிக்கு புளிய மரத்துல தூக்கிலிடப்பட்டார். 1801ல வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி ஊமத்துரை சிறையிலேருந்து தப்பிச்சு வந்து இந்த கோட்டைய கருப்பட்டி, பதநீர், மண், கம்பங்கஞ்சி இதெல்லாம் கொண்டு ஒரு உறுதியான கோட்டையா எழுப்புனாரு. ஆனா அவரை பிடிக்கிறதுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் மீண்டும் இந்த கோட்டையை தகர்த்தெறிஞ்சாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் அரசாங்கம் இந்த கோட்டையை வீரபாண்டிய கட்டபொம்மனோட நினைவு கூடமா எழுப்பியிருக்காங்க. சரிங்க, நம்ம சேஃப் நமக்காக காத்துட்டு இருப்பாரு, அவரை போய் பார்ப்போம்.
இப்ப கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு ருசி பார்ப்போம்.
நல்லா புளிப்பு உரப்போட நல்லா இருக்கு. ஆனா உப்பு நீங்க என்ன போடல தானே?
எப்படி சொல்கிறீங்க?
உப்பு லேசா கொஞ்சம் குறவா இருக்குது. நீங்க தானே சொன்னீங்க கடைசியா நம்ம ருசி பார்த்துட்டு தான் உப்பு போடணும்னு.
நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டிருக்கணும், ஏமாந்துட்டீங்க இல்லையா?
இல்ல, உப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டா போதும்,
சரி, நீங்கள் உப்பு நீங்களே சொல்லுங்கள், சரியா இருக்குமா?
சரியா இருக்கும் சார். ஆனா சிலர் வந்து உப்பு குறைவா தான் சாப்பிடுவாங்க. அப்படி குறைவா உப்பு சாப்பிடுறவங்களுக்கு இந்த உப்பு போதுமானது.
சரியா இருக்கு.
என்ன கேட்டா இது போதுமான உப்பு. அப்படின்னா கொஞ்சம் உப்பு வேணுங்கிற நினைக்கிறவங்க உப்பு சேர்த்துக்கலாம். சரி, நான் உண்மையிலேயே சுத்திட்டு வந்து ரொம்ப பசியோட இருக்கிறேன். பசியா இருக்கும் போதே பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. நான் பசியா இருக்கும் போதே இந்த குழம்பு வந்து இவ்வளவு ருசியா இருக்குன்னா இது உண்மையிலே சாதாரணமா சாப்பிட்டா ரொம்ப ருசியா இருக்கும். நீங்க இதுக்கு எனக்கு தேவையான சாதம் ஏதோ ரெடியா வச்சிருக்கீங்களா?
ஓய், தாராளமாக இட்லி வச்சுக்கிறீங்களா இல்லை சாதம் வச்சுக்கிறீங்களா?
சரி, இட்லி நீங்க அங்கிட்டு தயார் பண்ணுங்க, நம்ம சாப்பிடுவோம். சரிங்க, இந்த வாரம் வந்து கருவாட்டு குழம்பும் தூத்துக்குடியும் நம்ம பார்த்தோம். கருவாட்டு குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியா இருக்குது. அதை நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாம். இப்ப வந்து மலேசியாவில என்ன நடக்குதுன்னு நம்ம போய் பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம இந்த சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியில் பெனாங்கில் இருக்கிற அழகான முருகர் கோயிலெல்லாம் போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஷெஃப் ராஜா நமக்காக இன்னைக்கு காய்கறி கலவை, அதாவது ஒரு அவியல் மாதிரி சொல்லிக்கலாமா இல்லையா?
இல்லை, இது அவியல் இல்லை, மிக்ஸ் வெஜிடபிள் சைனீஸ் ஸ்டைல், அதாவது காய்கறி கலவை, சீனர்களோட வகை சமையல்.
ஆ ம் சரி. ஸோ காய்கறி கலவை எப்படி பண்ணணும்னு சொல்ல போகிறாரு.
நம்ம இந்த காய்கறி கலவைக்கு தேவையான பொருளை வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
சரி.
முதல்ல நம்ம கேரட், ஒரு கேரட்,
ம் ரொம்ப அழகாக வெட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து இளம் சோளம், அதாவது யங் கார்னு, இளம் சோளம், அது ஒரு 2.
ம் சரி. ஓகே. ம்
ப்ரோக்கோலி இது நம்ம ஒரு 10 கிராம்.
சரி. ம் சரி.
காலிஃப்ளவர் இதுவும் ஒரு 10 கிராம்.
சரி.
ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் அது ஒரு 10 கிராம்.
சரி. ம்
அந்த கொடமிளகா இருக்குல்ல, அது ஒரு பாதி கொடமிளகா.
குடமிளகா பச்சை. ம் சரி.
இது இந்த காளான் வந்து டின்னில் இருக்கும், அந்த காளான் வந்து ஒரு 10 கிராம்.
சரி.
ஸோ அதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு விழுது, சோள மாவு, மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம், தேவையான அளவு எண்ணெய்.
சரி. சரி. மிளகுத்தூள், உப்பு. சரி. சரி.
இதுதான் இந்த காய்கறி கலவைக்கு தேவையான பொருள்.
யா. சரி. இப்போ இது வந்து இங்கே இருக்கிற காய்கறி பயன்படுத்திட்டு பண்ணுறோம்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஊரில் ஒரு வேளை இப்போ இந்த ப்ராக்கலின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுவும் கிடைக்கும்.
ஆஹா.
பட் ஒரு வேளை அந்த நாளைக்கு கடையில் கிடைக்கலன்னு வச்சுக்கலாம்.
ஆ.
அப்போது அதுக்கு பதிலாக வேற என்ன பயன்படுத்திக்கலாம்?
நீங்கள் இந்த காய்கறி வந்து உங்களுக்கு எந்த காய்கறி கிடைச்சதோ நீங்கள் அதை போட்டு பண்ணலாம்.
உருளைக்கிழங்கு.
ஆனால் உருளைக்கிழங்கு நம்ம இதில் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து சீனர் வகையோட காய்கறி கலவையாக இருக்கிறதுனால முடிந்த அளவு நம்ம இந்த காய்கறிகளை உபயோகப்படுத்தலாம்.
ஓ அப்படியா? ஓஹோ, பயன்படுத்திக்கணும். ஆமாம், அந்த சைனீஸ் உணவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டி வச்சுருப்பாங்க.
காய்கறி ஆ ஆ
அப்புறம் ஒரு பெரிய சட்டியில் வந்து சீக்கிரமாக போட்டு ஒரு 1.5-2 நிமிஷத்தில் தயார்.
போட்டு எடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வெந்திருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அந்த அதனுடைய வர்ணம் மாறாமல் அப்படியே இருக்கும்.
ம், ஆமாம்.
ஆ
ஷெஃப் ராஜா நமக்கு இந்த காய்கறி கலவைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பெனாங்கில் இருக்கிற ஒரு அழகான முருகர் கோயிலை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சமைக்கலாம். நல்லா பரப்பளவில் கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற மலை, மரம், செடி, பட்டாம்பூச்சி. இங்கே வந்து இந்துக்கள் மட்டும் வராமல் சீனர்களுக்குள்ள வந்து மன நிறைய பிரார்த்திச்சுட்டு போவாங்க. அவங்களே விரதம்லாம் இருந்து காவடி பால் கூடெல்லாம் தூக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
பளபளப்பாகவும் இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது வெந்து வர சமயத்தில் நம்ம அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த சோள மாவு, அதை நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கணும்.
ம், சரி. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ ஷெஃப் ராஜா நமக்கு இந்த காய்கறி கலவை எப்படி பண்ணணும்னு காமிச்சிட்டே இருக்காரு.
ஆ ஆ.
சுற்றி பார்த்துட்டு திரும்பி வரலாம். இப்போ நான் இருக்கிற இடம் ஜார்ஜ் டவுன்.
சரிங்க, சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியில் பார்த்த இடங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? என்ன மேகா, நல்லா சுற்றி காட்டினீங்களா உங்களுக்கு?
பின்ன நிறைய சுற்றி காமிச்சிட்டேன்.
சரி, சமையல் குறிப்பெல்லாம் எடுக்கிறாங்க, ஆனால் சமைக்கிறாங்களான்னு தான் தெரியல.
கண்டிப்பாக சமைங்க, ரொம்ப ருசியாக இருக்கும்.
சரி, நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரி நிறைய இடங்களோட அவங்கள சந்திப்போம். இன்னைக்கு விடை பெற்றுக்கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.